சார், இப்போ வந்து சொந்த வீடு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவா இருக்கும், லட்சியமா கூட இருக்கும் சார். அப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு வந்து சொந்த வீடுன்னு யோசிக்கும் பொழுது அது அமைஞ்சிடும் சார். சொந்த வீடு யாருக்கெல்லாம் அமையாது சார் முதல்ல?
சில பேருக்கு சொந்த வீடு வாங்கியிருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த வாங்கிட்டு அந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியாது. வெளிநாட்டில் வேலைக்கு போகிறேன்ட்டு போவாங்க. வெளிநாட்டில் போய் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசி கட்டத்தில் பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு நம்ம அந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த இருக்கிறவங்க யாரை நம்பி விட்டாங்களோ அவங்க ஒரு வழியாக்கிட்டு முதல்ல இவங்களை உள்ளே நுழைய விடாம பண்ணிடுவாங்க. இந்த எண்கள் காரணம்னாக்கா அதுக்கு கடைசியில் என்ன தான் பண்ணுறது, என்ன மாதிரி எண்கள் இருந்தால் வாங்கவே விடாது.
ம். ஏன்னா இப்போ வந்து மித்த காரணங்கள் அப்படின்னா கூட நம்ம சரி செஞ்சுக்கலாம் சார். எண்கள் தான் காரணமா இருக்கும் அப்படின்றப்போ அதுக்கு சொல்யூஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றதே எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு.
சொல்யூஷன் ஆமாம், அது கொஸ்டின் மார்க்கு தானே, அதை செஞ்சு தானே ஆகும். ஏன்னா எண்கள்னு நம்பும்போது நம்ம வெறும் ஒன்றுலேருந்து ஒம்பது இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
நம்ம ஃபார்மெட்டில் வெறும் எண்கள் மட்டும் சொல்ல மாட்டோம், காம்பினேஷன் தான். எட்டு ரெண்டு ஏழு எட்டு இப்படின்னு ஒரு ஒரு டேட்டு ஃபார்மேட் படி அவங்கள வாங்கவே விடாது. இல்லைங்க ஒருத்தர் வாங்கிட்டாருங்க, ஆனால் அவர் இருக்க முடியாது, அப்படி அவங்கள அளவே பண்ணாது, இருக்கவே விடாது.
ம்.
சில பேருக்கு தெய்வம் குத்தமாக இருக்கணும், அப்படி ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒருத்தர் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸு தான் வாங்கணும்பாங்க, ஒருத்தர் வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் வாங்கணும்பாங்க. இவங்களுக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுனாலே வாங்காமல் போயிடுறாங்க. நம்பரே தப்பாக கூட இருக்கட்டும், உங்கள் பிறந்த தேதி தெய்வம் குத்தம் கூட இருக்குங்க, சரி இருக்கட்டும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு சரி இருக்கட்டும். ஆனால் அதை தாண்டி ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம். அந்த சொல்யூஷன் எதுனாக்கா அல்டிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தினுடைய இது இல்லாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் குலதெய்வத்தை ஒரு சங்கல்பம் கோரிக்கை வைங்க, அங்கே உத்தரவு கொடுத்துட்டாக்கா மற்றவங்க எதுவுமே ஒன்றும் தொந்தரவு பண்ணாது.
அந்த குலதெய்வத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இல்லை குலதெய்வமே தெரியவே இல்லை அப்படின்னா அதுக்கு நாங்கள் மாற்று வழி என்ன பண்றதுன்னு கேட்குறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
எல்லா குலதெய்வத்துக்கும் மூல தெய்வம் சிவபெருமான் தான். தெரியலன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, சிவன் தான் மூலவர்கிட்ட சிவர்கிட்ட போயிருங்க.
ம்.
சிவன்கிட்ட மூலவர்கிட்ட போயிட்டு அங்கே இதை இங்கே என்ன செய்யணும் அதை அங்கே செஞ்சிருங்க, சரியாக போயிடுச்சு.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான numerology மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஒரு பதிவில் யாருக்கெல்லாம் சொந்த வீடு அமையும், யாருக்கெல்லாம் சொந்த வீடு அமையாது அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு FORMAT நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து சொந்த வீடு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவா இருக்கும், லட்சியமா கூட இருக்கும் சார். அப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு வந்து சொந்த வீடுன்னு யோசிக்கும் பொழுது அது அமைஞ்சிடும் சார். கட கட கடன்னு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். சில பேருக்கு வந்து கையில காசு இருக்கும், சொந்த இடம் இருக்கும், என்னதான் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட அதுல ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து சொந்த வீடு அமையாமலே போயிடும் சார். இந்த மாதிரி சொந்த வீட்டுல இல்லாம கனவுகளோட ஆசைகளோட வந்து இந்த உலகத்தை விட்டு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார். அப்படி இருக்கும் பொழுது சொந்த வீடு யாருக்கெல்லாம் அமையாது சார் முதல்ல?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து சொந்த வீடே அமையாமல் போகிறதுக்கு காரணங்கள் பல இருக்குது.
ஆமா.
சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா படிச்சிருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் வெளிநாட்டில் போய் வேலை செய்வாங்க.
ம்.
சொந்த வீடு வாங்க முடியாமல் சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு சொந்த வீடு வாங்கியிருப்பாங்க, ஆனால் அந்த வாங்கிட்டு அந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியாது.
ம்.
வெளிநாட்டில் வேலைக்கு போகிறேன்ட்டு போவாங்க. இவங்க வேலைக்கு போயிட்டு ச எல்லாம் முடிச்சுட்டு சரி நம்ம சொந்த வீடு வாங்கிட்டு கூட இவங்க அதை அனுபவிக்கல.
ம்.
வெளிநாட்டில் போய் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசி கட்டத்தில் பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு நம்ம அந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த இருக்கிறவங்க யாரை நம்பி விட்டாங்களோ அவங்க ஒரு வழியாக்கிட்டு முதல்ல இவங்களை உள்ளே நுழைய விடாம பண்ணிடுவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்துட்டு சொந்த வீடுத்துக்கு வாங்குறனும் த காலம்தான் கடந்து கடந்து போய்கிட்டே இருக்குமே ஒழிய இவங்களால கடைசி வரைக்கும் வாங்க முடியாது. நீங்கள் கேட்டால் போல இது உங்களுக்கு கனவா? கனவு தான். லட்சியமாக? லட்சியம்தான். என்னங்க சொந்த வீடு வாங்குறதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியமா? அப்படி அர்த்தம் கிடையாது. நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம்.
ம்.
நீ என்ன வாழ்ந்த, சொந்தமாக ஒரு வீடு கூட வாங்க முடியல, இவ்வளோ சம்பாதிக்கிற அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணங்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நீங்கள் கேட்ட மாதிரி எந்தெந்த எண்ணெய் பிறந்தவங்களுக்கு இதில் மாதிரிலாம் வாய்ப்பே இல்லாமல் கூட போகிறதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்களும் காரணமாக? எண்கள் தான் காரணம். வேறு எதனா காரணமாக இருக்கலாம். அடுத்து நீங்கள் அடுத்து அதை கூட கேட்க போகிறீங்க. இந்த எண்கள் காரணம்னாக்கா அதுக்கு கடைசியில் என்ன தான் பண்ணுறது, என்ன மாதிரி எண்கள் இருந்தால் வாங்கவே விடாது.
ம். ஏன்னா இப்ப வந்து மித்த காரணங்கள் அப்படின்னா கூட நம்ம சரி செஞ்சுக்கலாம் சார். எண்கள் தான் காரணமா இருக்கும் அப்படின்றப்போ அதுக்கு சொல்யூஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றதே எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு.
சொல்யூஷன் ஆமாம், அது கொஸ்டின் மார்க்கு தானே, அதை செஞ்சு தானே ஆகும். ஏன்னா எண்கள்னு நம்பும்போது நம்ம வெறும் ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் அவ்வளோதான்.
ம்.
அப்போ ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் பிறந்தவங்க சொந்த வீடே வச்சுக்கலன்னா எல்லோரும் வச்சுருக்காங்க, உலகம் ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஃபார்மெட்டில் வெறும் எண்கள் மட்டும் சொல்ல மாட்டோம், காம்பினேஷன் தான்.
ம்.
அந்த காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு பண்ண விடாது. உதாரணத்துக்கு இப்படி கூட வச்சுக்கலாம், எட்டு ரெண்டு ஏழு எட்டு இப்படின்னு ஒரு ஒரு டேட்டு ஃபார்மேட் படி அவங்கள வாங்கவே விடாது. இல்லைங்க ஒருத்தர் வாங்கிட்டாருங்க, ஆனால் அவர் இருக்க முடியாது, அப்படி அவங்கள அளவே பண்ணாது, இருக்கவே விடாது.
ம்.
இல்லைங்க நான் பார்த்தேங்க ஒருத்தர், நீங்கள் சொன்ன மாதிரி எட்டு ரெண்டு ஏழு எட்டு இது ஃபார்மேட்டில் அவர் சொந்த வீடு இப்போ தாங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினார், அவ்வளோதாங்க. ஆனால் அவர் இருக்க மாட்டாருங்க. இல்லைங்க அவர், அதான் உண்மை, அவர் அங்கே இருக்கவே விடாது. அதனால் சில இப்படி சொல்லிகிட்டே போவோம். அப்புறம் எல்லோரும் ஐயோ நம்மளும் அந்த எண்ணெய் நம்ம வாங்கவே முடியாதுன்னு அந்த கனவெல்லாம் வந்துடும், அந்த எண்ணங்கள்லாம் வந்துடும். நம்ம அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம அதுக்கு போக வேண்டாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்றை சொல்லிட்டேன், அதோட நிப்பாட்டிக்கலாம். நிறைய இருக்குது. நான் சொல்கிறது ஒரு எண்ணாக இருக்கும். அந்த ஒரு எண்ணே வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் பத்து இருபது முப்பது நாற்பது லட்சம் பர்த்து உண்டாங்களுக்கு பொருந்தாது. ஏங்க நீ மட்டும் பத்து எண்ணெய் சொன்னாக்க அதுவே நூறு கோடிக்கு போயிடும், நிறைய போயிடும், அவ்வளோ வேண்டாம். அதனால் அதை விட நம்ம வந்து சொல்யூஷன்லாம் கொடுக்க போகிறோம். நீங்கள் அடுத்து கூட கேட்பீங்க, என்ன கேட்க போகிறீங்க? இந்த இதுக்கு காரணம் என்னவாக இருக்க போகுது?
நாங்க கேட்கறதெல்லாம் நீங்களே அடுத்து அதைத்தான் கேட்பாங்க.
இல்லை இல்லை நீங்கள் தான் கேட்க போகிறீங்க. அதுதான்.
நேயர்களோட கேள்வி இதாக தான் இருக்கும், என்ன காரணம்னு சொல்லுங்க அப்படின்றது. உண்மையிலேயே வந்து நிறைய பேருக்கு இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு தெரியாம இருப்பாங்க சார். என்ன காரணம் சார் பேசிக்கா அதுக்கு?
ஆமாம், சில பேருக்கு தெய்வம் குத்தமாக இருக்கணும், அப்படி ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒருத்தர் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸு தான் வாங்கணும்பாங்க, ஒருத்தர் வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் வாங்கணும்பாங்க.
ஓகே. இப்போ வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய ஆர்குமெண்ட் கூட சொந்த வீடை வந்து கிடைக்காம தடை பண்ணி வைக்குமா சார்?
அது நிறைய பேர் வீட்டில் இருக்குது. அது அவங்களே சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்கிறாரு, நான் வந்து சேஃப்டிக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்னு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம். இண்டிவிஜுவல் ஹவுஸ் நாங்கள் வேலைக்கு போயிட்டால் வீட்டில் யார் பாதுகாக்கிறது? எங்களுக்கு சேஃப்டி அப்பார்ட்மெண்ட்ஸ். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பெரிய சக்ஸஸ் ஆனது ஃபஸ்ட்டு காரணமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க.
ம்.
வீடு பாதுகாக்கிறதுக்கு ஆள் வீட்டில் யாரும் கிடையாது. பெரியவங்களாம் இப்போ தான் பெரியவங்க தான் வீட்டில் இருக்கிறது இல்லையே, அதை அலோவ் பண்ணுறது இல்லையே.
<laughs>
அது காரணம்லாம் வேறு வேறு, அது விட்டுருங்க, அதுக்குள்ளே போகல. அதனால் இப்போ வீட்டுக்கு யார் சேஃப்டி செக்யூரிட்டி செக்யூரிட்டி வேணும்? அதோட ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் போய்ட்டு செக்யூரிட்டி இருக்கிறாரு, அதான் செக்யூரிட்டி அவங்களுக்கு.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ், அதனால் அது ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த இவங்களுக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுனாலே வாங்காமல் போயிடுறாங்க சில பேர். எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டேட்டா பர்த்தில் உள்ள எண்கள் தான். நான் அதை தான் சொல்ல போகிறேன். இல்லை அதுதான் உண்மை, நான் அதை தான் சொல்ல போகிறேன். இல்லை அதுதான் உண்மை அல்டிமேட்டாக. நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் வந்து எங்கே நிற்க போகுது? எண்கள் தான் வந்து நிற்க போகுது.
ம்.
அது கரெக்டாக இருந்தால் எதுக்கு உங்களுக்கு இந்த எண்ணம் வரப்போ போகுது? அது கரெக்டாக இருந்தால் எது உங்களுக்கு அவாய்ட் பண்ண வைக்கிது? அது கரெக்டாக இருந்தால் எது உங்களை வந்துட்டு எந்த சுச்சுவேஷன்லேயும் உங்களை ப ப பாசிட்டிவ் சுச்சுவேஷனும் கொண்டு வந்தே கொடுக்கல, சீக்வன்சியே கொடுக்காது. கான்ட்ரவர்சியாக அங்கே இருந்துச்சுன்னா அது மாதிரி அப்படி தான் செய்ய வைக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? இப்படியே உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறது. எங்களுக்கு எப்போ தான் சொந்த வீடு கொடுக்க போகிறீங்க?
சொல்யூஷன் சொல்யூஷன் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்க போறாங்க.
எங்களுக்கு சொல்யூஷனை கொடுங்க சார். உட்காந்து பேசி எங்களுக்கு நாங்கள் தான் விஷயம் தெரியாமல் விவரம் தெரியாமல் ஏதோ கோட்டை விட்டுட்டோம், தப்பு பண்ணிட்டோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷனை கொடுங்க. உங்கள் சொல்யூஷன் கேட்டுட்டு இது வரைக்கும் நாங்கள் எல்லாமே வந்துட்டு ரூம் ஃபுல்லாக எல்லோரும் அவங்கவுங்க டோர் எல்லோரும் வீடுக்கு வீடு அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அது சக்ஸஸ் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்றப்போ கண்டிப்பா நீங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் சார்.
நாங்கள் அந்த ஃபாலோ பண்ணுறதே சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கோம். நானும் அதை தான் விரும்புகிறேன். நான் சொல்கிற அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஸு, அதுவே பெரிய சக்ஸஸ்ஸு.
ம்.
நீங்கள் அதையே முதல்ல செய்யுங்க, அடுத்து கூட numerology பாருங்கள். முதல்ல அதை செய்யுங்க, அதுக்கு தான் அதை கொடுக்குறது.
ம்.
என்ன செஞ்சால் நமக்கு அதுலேருந்து விடுபட்டுடலாம். அது எது வேணாலும் இருக்கட்டும், நம்பரே தப்பாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நம்பரே தப்பாக கூட இருக்கட்டும், உங்கள் பிறந்த தேதி தெய்வம் குத்தம் கூட இருக்குங்க, சரி இருக்கட்டும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு சரி இருக்கட்டும். அஞ்சாறு பாயிண்ட் கூட இருந்துட்டு போகுது. ஆனால் அதை தாண்டி ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம். அந்த சொல்யூஷன் எதுனாக்கா அல்டிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தினுடைய இது இல்லாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல.
ம்.
நீங்கள் குலதெய்வத்தை ஒரு சங்கல்பம் கோரிக்கை வைங்க, அங்கே உத்தரவு கொடுத்துட்டாக்கா மற்றவங்க எதுவுமே ஒன்றும் தொந்தரவு பண்ணாது, ஈஸியாக நடந்துடும். ஒன்றும் இல்லை. வீடுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு வீடு மாதிரி செஞ்சுருங்க, ரெண்டு செய்யுங்க.
ஒன்று, உங்கள் குலதெய்வத்தில் வேண்டுதல் வைங்க. வேண்டுதல் வச்சுட்டு அப்போது வேண்டுதல் வைக்கும் போகும்போதே ஒரு வீடு மாதிரி செஞ்சுக்கிறங்க, கொண்டு போயிட்டு குலதெய்வத்தில் வச்சுருங்க. அதே மாதிரி இன்னொன்று அதே ஒரே நேரத்தில் ஒரு ரெண்டு பேட்டர்ன் ரெண்டு செஞ்சு ஒன்று உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. அங்கே சங்கல்பத்தை வைங்க. நாங்கள் வீடு கட்டணும், கிரக பிரவேசம் முடிக்கும் போகும்போது நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ, உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு இருக்கோ அவ்வளோ நாங்கள் செய்கிறோன்னு ஒரு சங்கல்பத்தை வைங்க. சில பேருக்கு குலதெய்வம் வந்து அம்பாள் இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு முருகராக இருக்கலாம். உங்கள் குலதெய்வம் எதுவோ, ஐயனார் இருக்கலாம், கற்பம் இருக்கலாம், கருப்பசாமி யாருனாலும் இருப்பாங்க. யாருக்குனாலும் வேண்டுதல் வைங்க. அன்ன ஒரு பொருள் கிரக பிரவேசத்தை முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு கையோடு அங்கே போயிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு விழா நடத்திடுங்க.
ம்.
ஆமாம், நல்ல ஒரு நல்ல கிராண்டாக செஞ்சுருங்க. இது வரைக்கும் அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் அவ்வளோதான் கிராண்டாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்ச மாதிரி ஒன்று நல்லா செலவு பண்ணிடுங்க. அது லிஸ்ட்டில் சேர்த்துருங்க. கிரகப்பிரவேசம் பண்ண செலவு எவ்வளவோ அந்த லிஸ்ட்டோட இந்த செலவும் சேர்த்துக்குங்க. ஆனால் கிராண்டாக பண்ணிடுங்க. சும்மா ஒரு பத்து இருபது பேர் ஐம்பது பேர் நூறு பேர் வர வச்சு அந்த கோயிலில் வந்து பெரிய இதுவே விசேஷம் பண்ணி விட்ருங்க. அழகாக பண்ணி விட்ருங்க. எல்லா சாமிக்கும், ஆமாம், மெயின் சாமிக்கும் அவருக்கும் மூலவருக்கும் சரி, பரிவாரத்துக்கும் எல்லாத்துக்கும் புது ட்ரெஸ்ஸு. கிரகப்பிரவேசம் பண்ணாங்க எல்லாத்துக்கும் புது துணி எடுத்து கொடுப்பீங்கள்ல, அதே மாதிரி அன்றைக்கி சுற்று முட்டை எல்லாத்துக்கும் பண்ணிவிட்டு கிராண்டாக அழகாக பண்ணி விட்ருங்க. அப்படி ஒரு வேண்டுதல் வச்சுருங்க. ஒரு சங்கல்பத்தை முதல்ல வச்சுருங்க. கோரிக்கையாக வைங்க குலதெய்வத்துக்கு. ரெண்டு இது செய்யுங்க வீடு இது ஒன்று வீட்டில் வைங்க, ஒன்று குலதெய்வத்தை வைங்க. கிரகப்பிரவேசத்தை முடிங்க, அங்கே கொண்டு போய் வச்சிங்கனாக்கா கட்டாயம் எங்கள் சொந்த வீடு இல் கிடைக்கல நடக்கலை அப்படி ஏங்குறவங்களுக்கு, ஏக்கம் உள்ளவங்களுக்கும், அது ஒரு எய்ம் அம்பிஷனாக இருக்கிறவங்களுக்கும் சரி, அது கனவாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நினைவாக போய் நிஜமாகவே நடந்துவிடும்.
ம்.
இதை செய்யுங்க, நடக்கும். கோரிக்கையாக வைங்க, நடக்கும். ஸோ கோரிக்கை வைக்கிறது மட்டும் இல்லை, அதை கட்டாயம் நடத்தி வச்சிடணும். நீங்கள் கோரிக்கை அவர் நடத்தி கொடுத்துருவார் குலதெய்வம். முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் நடத்தி வச்சிடணும், சரியாக போயிடும். கண்டிப்பாக எல்லோரும் யார் யாருக்கெல்லாம் முடியலன்னு நினைக்கிறவங்க அவ்வளோ பேர் செய்யுங்க, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார். இருந்தாலும் வந்து நேயர்களுடைய சந்தேகமும் என்னோட சந்தேகமாகவும் ஒரு விஷயத்த நான் கேட்க நினைக்கிறேன் சார். என்னன்னா, நிறைய பேருக்கு இன்னைக்கு குலதெய்வம் என்ன அப்படின்றதே தெரியாம இருக்கு சார். இப்போ எங்க அம்மா அப்பா சொல்றாங்க, என் தாத்தா சொன்னாங்க, அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க போய் வழிபாடு பண்ணது கிடையாது. வீட்டுல அதுக்குன்னு ஒரு உண்டியல் வச்சிருக்கிறாங்க, அதுக்குன்னு வந்து அந்த தெய்வத்துக்குன்னு தனியா வந்து காசு முடிஞ்சு வைக்கிறது எல்லாம் பண்றாங்க. அது இஷ்ட தெய்வத்தினுடைய சன்னதியில தான் கொண்டு போய் கொடுக்குறாங்களே தவிர அந்த குலதெய்வத்துக்கு செய்யறது கிடையாதுன்றப்போ அந்த குலதெய்வத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இல்ல குலதெய்வமே தெரியவே இல்லை அப்படின்னா அதுக்கு நாங்க மாற்று வழி என்ன பண்றதுன்னு கேட்கறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
எல்லா குலதெய்வத்துக்கும் மூல தெய்வம் சிவபெருமான் தான்.
ம்.
அவர் தான் மூலவர். தெரியலன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. சிவர் தான் மூலவர்கிட்ட சிவர்கிட்ட போயிருங்க.
ம்.
சிவன்கிட்ட மூலவர்கிட்ட போயிட்டு அங்கே இதை இங்கே என்ன செய்யணும்னு அதை அங்கே செஞ்சிருங்க, சரியாக போயிடுச்சு, அவ்வளோதான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன கரெக்டான கேள்வி தான். ஏன்னா குலதெய்வம் ரொம்ப பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா பெரியோர்கள் வந்து அதை சொல்லி கொடுக்கல. ஒருவேளை அவங்களுக்கும் தெரியாமல் இருந்திருக்கும். தெரிஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு நிறைய பேர் வீட்டில் அந்த குலதெய்வ வழிபாடு இல்லாமலே இருக்குது. ஆனால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு இல்லாதவங்க சிவனை குலதெய்வத்தை வச்சுக்கிறேங்க.
ம்.
ஏன்னா பொதுவாக சிவன் வந்து குலதெய்வமாக வரமாட்டாங்க.
ஆமா.
சிவன்லாம் வந்து குலதெய்வமாக வரமாட்டாங்க, மூலவராக தான் வருவாங்க.
ம்.
அவங்க குலதெய்வத்துக்கு மூல மூலக்கடவுள் அவங்க. நான் பொதுவாக தான் சொல்லுவேன், குலதெய்வத்துக்கு மூலக்கடவுள்னு ஒன்று இருக்கும். எல்லாத்துக்கும் மூலவர் வந்துட்டு சிவன் தான். அந்த கடைசியாக அங்கே போய் நம்ம ஐக்கியமாயிட வேண்டியதான். அவரை நினச்சிக்கிட்டு அதே மாதிரி பண்ணிட வேண்டியது தான். அவர் தான் தெரியலன்னு என்ன பண்ண முடியும்? நம்ம அதுக்காக வருத்தப்படக்கூடாது. நேராக மூலவர்கிட்ட போயிடுறோம். அப்பனே நீ தான் எல்லாம் மேட்ரு. அங்கே போய் அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு அவரை வந்துட்டு மூலவரே வந்துட்டு குலதெய்வமாக நினச்சிக்கிற வேண்டியது. ஆனால் அவர் குலதெய்வம் கிடையாது. குலதெய்வத்துக்கே மூலவர் வந்து சிவன் தான். அதனால் அவர்கிட்ட போயிடுறோம்.
ம்.
அதனால் நீங்கள் யாருன்னா வந்து எங்களுக்கு குலதெய்வம் வந்து சிவன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் மூலவர்ன்றதுனால அவரை நினச்சிக்கிங்க, அவர்கிட்ட போயிருங்க. உங்கள் குலதெய்வ வழிபாட்டினுடைய பிரச்சனை தீர்ந்துடும். ஸோ கண்டிப்பாக செய்யுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இந்த ஒரு விஷயம் வந்து வீடு கட்டணுன்ற கனவுகளோட இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.